Welcome to the great Kirikalan magic show. இன்னைக்கு நம்ம கூட யார் நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்கடல் மீனவன்.
வணக்கம்.
வணக்கம். அண்ணனை பார்க்க வந்தோம். சரி அப்படியே கடலுக்குள்ள போவோம். கடலுக்கு இப்ப எதுக்குன்னே போறோம்?
சும்மா அப்படியே சுத்தி பார்த்துட்டு அப்படியே மீனை பிடிச்சிட்டு வருவோம்.
மட்டன் கடை, மட்டன் மட்டன் இந்த மாதிரி கடல்,
கடல்லையா? சரி ட்ரை பண்ணுவோம்.
கடல்ல மட்டன்,
தூண்டில் போட்டு பார்ப்போம், கிடச்சுன்னா எடுத்துட்டு வந்துருவோம்.
மட்டன்
இந்த கடல் பசுலாம் இருக்கிற மாதிரி கடல் ஆடு இந்த மாதிரிலாம் இல்லையா?
அது தேடி பார்க்கணும் உள்ள போயிட்டு.
தேடி பார்க்கணும்.
ஆமா, பண்ணி இருக்கு.
கடல் பண்ணி இருக்கேன்னா
ஆமா, கடல் பண்ணி இருக்கு. ஆமா, நம்ம வேணா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இது என்னமோ என்னைய டார்கெட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கு.
இல்ல ஃபர்ஸ்ட்
கடல் சார் தேடி பார்ப்போம்ங்கிறீங்களா ஆடை?
டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆமா, ஏதாவது தேடி பார்ப்போம்.
கடல் ஆடு.
வேணா ஒண்ணும் இல்லை, இப்போ இது இருக்கு, கண்ணில் போடுற மாஸ்க் இருக்கு. உள்ள போயிட்டு தேடி பார்த்துட்டு வந்துருவோமா?
உள்ள போயிடலாம்னே, ஆனா நான் வரமாட்டேன்.
அந்த மாஸ்க் அவன் கையில கொடுத்துட்டு மாஸ்க் கொடுத்துட்டு இறக்கி விட்டு வந்துருவான்.
சரி சரி,
அதுதான்
உள்ளே
ஏதாவது ஒண்ணு.
அவ்வளவுதான்.
கிடக்கட்டும்.
அப்புறம் என்ன எல்லாரும் முடிவு பண்ணியாச்சு. இன்னைக்கு ஆடு பலி கொடுக்கல, என்னைய தான் பலி கொடுக்குறாப்ல.
உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, நான் வந்து காஷ்மீர் டு கன்னியாகுமரி உள்நீச்சல்லே போய் சாதனை.
காஷ்மீர்ல எங்க கடல் இருக்கு?
ராமேஸ்வரம் டு கன்னியாகுமரி உள்நீச்சல்லே போய் ரெக்கார்ட் பண்ண உடனே நீச்சல் ஜாம்பவான்.
உள்ள சரி சரி, அது சரி
ரெக்கார்ட் பண்ண அந்த நேரம் வீடியோ ஆனா போடா, எனக்கு நீச்சல்லாம் தெரியாதுன்னு அவன் சொல்றான்.
அண்ணா நீச்சல் ஜாம்பவான், நீச்சல் ஜாம்பவான் பயங்கரமான ஆளு.
சரி.
கேணிக்குள்ளே நீச்சல் அடிக்க தெரியாம.
நீச்சல்லாம் எனக்கு தெரியாது ஏதாவது.
இல்ல அது தெரியுமா இல்லைன்ற என்னைய பாத்துருவோம்.
அண்ணே நிஜமா தெரியாதுண்ணே, சத்தியமா
இல்ல இல்ல,
எனக்கு நீச்சல் தெரியும் ப்ரோ, உங்களுக்கு தெரியும்ல?
அண்ணே. இல்ல எனக்கு உண்மையிலே
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா?
லைட்டா தெரியும்.
எனக்கு லைட்டா கூட தெரியாது அண்ணே, என்கிட்ட விளையாடாதீங்க வேணாம்.
ஏய் இப்ப ஒண்ணும் இல்ல அவனே.
வாங்க வாங்க ஜி, பாத்துக்கலாம்.
இப்ப அண்ணே அண்ணே இப்ப தெரியாம பவினு கால் தவறி உள்ள விழுந்துட்டான். அவனு
அதுக்கு யார் காரணமா குண்டக்க மண்டக்க கிளிப்பேன் நான்.
தெரியாதனமா விழுந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணணும்? இன்ஸ்ட்ரக்ஷன்
நீங்க தான் வந்து தூக்கணும். என்ன பண்ணணும்னா இங்க இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கையாட்டு
அப்படி இல்ல. இப்ப
இல்ல இல்ல, விழுந்துட்டாங்கன்னா முதல்ல மேல வாயா மேல வாயான்னு கூட்டு பார்ப்போம்.
காலாட்டுன்னு சொல்லு.
எனக்கு என்ன டவுட் நான் கேக்குறேன், அதை கேட்டு கேட்டு கேள்வியும் தெளிவா கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ
அது எப்படி நீச்சல் தெரியாம கீழே விழுந்துட்டா மேலவா மேலவான்னு சொல்லுவீங்களா?
ஹரியப் ஹரியப்.
சரியா என்ன புதுசா இருக்கு?
அரிய
இல்ல அது இல்லண்ணே. இப்ப எனக்கு நீச்சல் தெரியும்.
ம்
அப்ப நான் என்ன பண்றேன், நீச்சல் அடிச்சு போறேன். எனக்கு நீந்துற அளவுக்கு நீச்சல் தெரியும்.
ம்
நான் போய் இவன் பாவம்னு இவனை பிடிச்சா இவன் என்னைய போட்டு அமுக்கிட்டான்னா என்ன பண்றது?
அது வாய்ப்பு இருக்கு.
அப்ப அது நடக்காம இருக்க என்ன பண்றது?
அப்புறம் மறுபடியும் நான் உங்களை வந்து பிடிப்பேன், நீங்க ரெண்டு என்ன பிடிச்சி அமுக்குவீங்க, அப்புறம் இன்னொருத்த வந்து பிடிப்பான்.
அப்ப என்னன்னா அப்படியே விட்டுறணும்,
அப்படி என்ன பண்ணேன்னா எல்லாரும் மொத்தமா போயிடும் உள்ள.
அப்ப அது நடக்காம இருக்க என்ன பண்றது?
ஆ நமக்கு உள்ள சேஃப்டி ஜாக்கெட்லாம் இருக்கு.
கையை விட்டுட்டு நம்ம வாட்டில இருந்துக்கிறோம்.
சேஃப்டி ஜாக்கெட் இருக்கு, சேஃப் ஜாக்கெட் இருக்கு.
ஆமா, உள்ள இருக்கு, கயிறு தூக்கி போட்டுருவோம்.
நான் என்ன கேக்குறேன், அதை கேட்கலண்ணே.
ஆ ஆ ம் ஒருத்தர் விழுந்துட்டாப்ல.
இப்ப நம்ம போறதை கேட்கல. இப்ப ரேண்டமா ஒரு 4 பேர் கடலுக்குள்ள போறாங்க.
ஆ
அதுல ஒருத்தவங்களுக்கு நீச்சல் தெரியாது, ஒருத்தவங்களுக்கு தெரியும்.
ஆமா. ஆ ஆ
அவங்க காப்பாத்த ஆசைப்படுறாங்க, ஆனா
இவர் அமுக்க
பயப்படுறாங்க அமுக்குவாங்கன்னு.
அமுக்குறாங்க.
அப்ப அது நடக்காம இருக்கு என்ன?
இல்லை, இங்க இருக்கவங்கெல்லாம் வெல் ட்ரைன்டு தான்.
நான் இப்போ ரேண்டமா கேக்குறேன், எப்படி?
ரெண்டமானா எப்படி?
எனக்கு ஒரு ஆள் என்ன சொன்னாங்கன்னா,
அதாவது நீங்க எல்லாம் இல்லாம ட்ரெயினா இல்லாம, ஆனா வெறும் இது மட்டும் தெரியும்.
ஆ இப்போ புதுசாக போறவங்க, அதாவது முதல்ல போயிட்டு இவரை சமாதானப்படுத்தணும்.
ஆனா
அது ஒண்ணும் இல்ல.
பயப்படாத நான் இருக்கேன்றதை வந்து இவரை சமாதானப்படுத்த.
முதுக தட்டி கொடுத்து பால் கொடுக்கணும். அண்ணா குட்டி பால்.
அதே தான், பால் கொடுத்து எப்பா கொஞ்சம் பத்திரமா இருப்பா, நான் இருக்கம்ல பயப்படாதன்னு சொல்லணும்.
எதுக்கு எடுத்தாலும் என்னையவே வச்சு பேசாத, அரைஞ்சு விடுவேன். என்னைய வச்சு அப்புறம் ட்ரை பண்ணி இருக்காதீங்க.
அதான் முதல்ல இவரை வந்து சமாதானப்படுத்தணும். அது வரைக்கும் இவரை கொஞ்சம் காம் டவுன் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரெஸ்கியூல போகணும்.
என்னைய
அவன் எப்படி காமா இருப்பான்? நீச்சல் தெரியாம உள்ளல போவான்.
எப்பா கொஞ்சம் பொரியா பொரியா நான் இருக்கேன்டா வந்துட்டேன்டா, பொறுமையா இரு பொறுமையா இருன்னு.
அதான் கையை பிடிச்சி ஒண்ணும் இல்லடா, நான் அவ்வளவுதான் இது வந்துட்டேன்னு சொல்லணும். அதுக்கு மேல துடிச்சானா விட்டுரு, செத்துருவோம் விடு.
ஆமா, அவ்வளோதான், போயிட்டு
இல்ல நீங்க காம் டவுன் பண்றதுக்குள்ள இப்படி புடிச்சு இப்படி அம்மா அப்படின்னு அமுக்கிட்டான்னா எனக்கு பாடி
போயிட வேண்டியதான் நம்மளும். ஆமா ஆமா, டயர்லாம் இருக்குல்ல. என்ன போனாங்க நான் ஒண்ணு ஐயா, இங்க பிளான் எதுவும் நடக்கல, பயப்படாதீங்க.
இல்ல நான் ஏன் கேக்குறேன்னா, எனக்கு ஒரு ஆள் சொன்னாங்க, அவர் வந்து இந்த வேலை தான் பாக்குறாங்க.
இல்ல அதுதான் எனக்கு
அவங்க டூரிஸ்ட கூட்டு போய்
ஆனா
சரி சரி.
ஸ்கூபா டைவிங் பண்றவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கடல் தண்ணியை பொறுத்த அளவுக்கு நம்ம இந்த காமெடி நல்ல காமெடி, உண்மையா நல்லா இருந்துச்சுடா, நல்லா இருந்துச்சுடா.
உப்பா இருக்கும். சரி இல்லடா, இது ஒரு இதுதானே.
கடல் தண்ணியை பொறுத்த அளவுக்கு நம்ம மேக்சிமம் மிதக்க தான் செய்வோம். என்னண்ணே மேக்சிமம்?
ஆமா, மெதப்போ, பட் எவ்வளவு நேரம்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
அதுதான் மேக்சிமம் மிதக்க தான் செய்வோம். அப்ப குளத்து தண்ணி மாதிரி நம்ம முங்கல மாட்டோம்ல.
ஆ ஆ ஆ
அப்ப கடல் தண்ணியில மிதப்போம். கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்துட்டு அவனை வந்து இப்படி எப்படி இருக்கான்ல, இப்படி பிடிச்சு இப்படி பிடிச்சா
ம் ஆ ஆ ஆ
அப்படி பிடிச்சா அவனுக்கு முடிவு தலைவலி.
இல்ல இல்ல இல்ல, நான் பார்க்கல.
இப்படி இப்படி இருங்க, இல்ல ப்ரோ, இப்படி இப்படி
இன்னொரு கையில் காமிங்க.
அண்ணன் ஃபுல்லா இதுதான் ஃபுல்லா அம்பிட்டு வேற ஒன்னைய வச்சா ஜோலியை முடிக்கிறது தான்.
சொன்னாரு. இப்படி இப்படி பிடிச்சு இவன் மூஞ்சிய அப்படி மேல கொண்டு வந்துட்டா அவன் ரிலாக்ஸ் ஆயிடுவானா, அப்படியே கூட்டு வந்துடலாம்னு சொன்னாங்க.
மேல மேல. ஆ ஆ ரிலாக்ஸ். ஆமா. ஆ ஆ இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல இவரை வந்து நம்ம போனோடனே ஆமா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அவனை உள்ள போட்டு செக் பண்ணிடுவோம். வாங்க ஹரியப்
இல்ல இல்ல
இப்ப இல்ல அதான் சொல்றோம்ல, இன்னைக்கு பேசிட்டே ஒண்ணு ட்ரை பண்ணி பாத்துருவோம். அப்போ
பண்ணிடு.
இப்ப என்னன்னா, இப்ப அவன் சொன்ன மாதிரி அப்படி புடிச்சான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அதோட இப்படியே நின்று அவன் ஏன்டா டேய் என்னடா சொல்ற, அவன் பிடிக்கிற பாருங்களேன், இப்படி திருப்பிக்கிறான்.
சைக்கிள் இறங்கிரும். சைக்கிள் இறங்கி ரோப்பெல்லாம் இருக்குல்ல.
இப்ப இதுல இன்னொரு விஷயம் நான் பதிவு பண்றது என்னன்னா, இவனுக்கு நீச்சலே தெரியாது. ஆனா அவன் எப்படி சேஃபா தப்பு, எனக்கு ஓரளவு தெரியுங்கிறப்ப நீங்க அவன்கிட்ட போகல, ஏன்ட்ட திரும்பிட்டி.
ஆ ஆ
அப்ப நானும் என்ன பண்ணிருக்கணும், எனக்கு நீச்சல் தெரியும்னு சொல்லியிருக்கணும். ஆனா இவன் என்ன பண்ணிருப்பான், இவன் தெரியாதுனே அப்படின்னு சொல்லி என்னை தள்ளி விட சொல்லியிருப்பான். அதனால நானா சரண்டர் ஆயிட்டேன். என்னை அடிக்காதீங்க, நல்லா இருப்பிய.
கரையில ஏன்னா கரையில ஏத்தி கிடக்குது, எப்படி நம்ம போறது, இது எப்படி கடல்ல கொண்டு போறது?
இந்த இப்போ புடிங்க, எல்லாம் அவங்கவுங்க குலசாமியை கும்பிட்டுட்டு அப்படியே தள்ளுங்க.
புடிச்சா
தள்ளு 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 தள்ளு.
கொஞ்சம் பெரிய போட்டா எடுத்துட்டு வந்திருக்கலாம், இது அப்படியே அளவுல தெரியும்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
என்னடா இருக்கிற உயிரை கையில பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லுவாங்கல்ல,
ஏய் என்ன கரையில இருந்து 100 மீட்டரோட வரல உயிரை
எங்கதான் உயிரை கையில விட்டுருக்கீங்களா?
இதுக்கே ஆடுது.
கையில,
அங்கிட்டுலாம் போனோம்னா எனக்கு தெரியாது.
கரையில இருந்து 100 மீட்டரோட வரல உயிரை கையில பிடிச்சிருக்கானா? டேய் சரி, மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் கடலுக்குள்ள போய் கஷ்டப்படுறாங்களா?
அந்த பாருங்க, அவர் உயிர் அங்கதான் இருக்கு.
இல்லடா, அதுக்காண்டி நான்
டேய் கீழே உட்கார்றா,
மாறு இருக்குடா,
மாறு இருக்கா?
அங்கிட்டாவது பெருசா தெரியுது.
ஆனா கொடூரமா இருக்குனே
அதான் அதான் போக போக அவ்வளவுதான் தெரியல.
சவாலு. ஏ யாரு யார் லாஸ்ட் வரைக்கும் நிக்கிறாங்கன்னு பாப்போம்.
சரி, யாரை யாரை பிடிக்க கூடாது.
உங்ககிட்ட போட்டி போட முடியாது.
அண்ணே ஆட்டாம ஓட்டுங்கண்ணே, ஆட்டாம ஓட்ட முடியாதா?
வடிவேல் மாதிரி நிக்கணும்.
நல்ல நங்கு நங்கு நில்லு.
நெல்லு இழைக்காம நெல்லு.
இல்லைங்கண்ணே.
எனக்கு அதுல அண்ணே நான் நின்றுப்பேன், நானும் தான் சல்ட்டா நிக்கிறேன்.
ஏய் அவ்வளவு
சரி, கையை கட்டுங்க.
வேணுக்குன்னே ஆட்டுற மாதிரியே இருக்குடா எனக்கு.
நாங்க ஒரு போன வாரம் என்ன பண்ணோம், தூண்டி கட்டை வாங்கிட்டு போய் சாலை மீனெல்லாம் அறுத்து ஹார்பர்ல இருந்து போட்டோம்னே, ஒரு மீன் கூட வரல.
ம் ஆ ஆ
நம்ம இதை பிடிக்கும்
இப்போ நம்ம போவோம்.
அது அது எப்படி?
என்ன இருக்குல்ல, பெருவரில் மட்டும் எடுத்து
அது ஹார்பர்ல சம்டைம்ஸ் ஒரு சில நேரங்கள்ல தான் கிடைக்கும்.
ஆ ஆ
பெருவரில் மட்டும் எடுத்து பிடிச்சோங்க, எல்லா வரலையும்
நேரம் தாண்டி நம்ம எந்த நேரம் எல்லா நேரத்துலயும் மீன் கிடைக்காது.
மீன் கிடைக்காது. என்னென்ன மீன் கிடைக்கும் ஹார்பர்ல?
செல்லாரம் அந்த போய் கடலோட அலை இருக்கு,
ஹார்பர்ல போட்டா என்ன இந்த கெழுது,
ஆமா கால் இப்படி
அலைக்கு தகுந்த
சின்ன பாறை குட்டி, அந்த உடம்பு சின்ன சின்ன மீன்கள்லாம்
போக வர.
கரெக்டா இருக்கும்.
வரும் மேக்ஸிமம் ஹார்பருக்குள்ள.
இப்போ நம்ம கரெக்டா
ஏ அண்ணன் வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒண்ணு சொல்லி கொடுத்துருக்காப்ல.
என்னது என்ன சொல்லு சொல்லு.
என்னது?
கடல் அலைக்கு ஏத்த மாதிரி நம்மளும் அப்படியே இதுலயே இருக்கணுமா, அது போற இதுக்கு.
ம்
அது மட்டும் இல்லாம இந்த கட்ட விரல் இருக்குல்ல, பெருவிரல், அது அந்த விரல் எல்லாம் அப்படி இப்படி நல்லா ஊண்டி நிக்கணுமா.
ம்
அதுக்குன்னு சும்மா ஆமா கத்துக்கிட்டேன்.
கத்துக்கிட்டேன் நான் உனக்கு.
இப்ப நான் என்னால முடிஞ்ச அளவு நான் வருவேன்.
சரி, இப்போ பேலன்ஸ் நீ கத்துக்கிட்டீங்கல்ல, இப்போ பேலன்ஸ் பண்ணுங்க.
கத்துக்கிட்டேன்.
பேலன்ஸ்
பேலன்ஸ்
ஓகேவா?
பேலன்ஸ் கத்துக்கிட்டேன்.
ஓகேவா? ஒண்ணு, ரெண்டு,
ரத்தம் ஒரு சட்டு மிச்சம் இருந்தாலும்
காப்பி ரைட்ஸ் பண்றாங்க.
அவ்வளோ.
நான் அதானங்க சொன்னேன். நான் இது என்னங்க கிரகமா இருக்கு. ஆத்தாடி காலை ஊண்ட சொன்னாங்க. வித்தைய மறந்துட்டு என் குரு சொல்லி கொடுத்த வித்தைய. டேய் அண்ணே, இப்ப நான் சொல்றேன், நானா விழுக மாட்டேன். இந்த எதோ வன்மத்துல வச்சுட்டு இழுக்கிறாங்க சும்மா. இவன் போட்டுக்கிட்டு நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
கெல்லடி மாதிரி உட்காந்துருக்காங்க.
இதான் விவேகானந்தர் வந்து தியானம் செஞ்ச பாறையா?
ஓ, இந்த பாறை தான், இந்த பாறை.
எது? ஏ
இல்ல இது அப்ப இருந்தே கடலுக்குள்ளதான் இருக்கு. என்ன
ஆமாங்க, பாறை வேணும். இங்க அங்கிருந்தா எடுத்து கொண்டு வைக்க போறாங்க.
இல்ல நகண்டு நகண்டு அலைக்கி வந்துருச்சான்னு கேக்குறேன். என்ன நான் டவுட் கேட்டா மட்டும் அடிக்கிற மாதிரி பாக்குறீங்க. இப்ப முன்னாடி இந்த மாதிரி பாலம் இல்லையில, அது அப்ப முன்னாடி எப்படி இங்கிட்டு போயிட்டு வருவாங்க?
கிடையாது கிடையாது, இதுலதான் போட்டு. இப்ப இதுல போறவங்கள அங்க இருந்து வரவங்கள பிக்கப் பண்ணி இங்க விட்டுருவாங்க.
ஆ ஆமா ஆமா, அதாவது இந்த இதுலதான்.
இந்த இருக்குல்ல, இதுல விடுவாங்க, அங்க பார்த்துட்டு வருவாங்க. ஃபர்ஸ்ட் வேந்த பாறையில இறக்குவாங்க.
ஆ
இதுல இருந்து வர்ற பார்ட்டிகளை வந்து அப்படியே பிக்கப் பண்ணி இங்க விடுவாங்க.
ஆ
அங்க இருந்து வர்றவங்கள பிக்கப் பண்ணி நேரம் அங்க கொண்டு
ஆனா இப்ப வந்து அதுலயே நடந்து போய்க்கிறலாம்.
வருவாங்க.
இது தெரியும்.
இப்போ இதுல போனா இங்க இருந்து இறங்கி வர வேண்டியதுதான்.
ஆ
இப்போ ஒரு ட்ரிப்பு தான், இதுல போயிட்டு வர்றவங்க தான்.
ஆ
ஆனா நாங்க நிறைய நேரம் பார்க்கும்போது இந்த கடல்லாம் உள்வாங்கி இருக்கும். இப்ப ஆழமா இருக்கு.
எது உள்ள வாங்கியிருக்கோம்?
ஆ இந்த பாறை இந்த இது
இதெல்லாம் அப்படி இல்லையா? இல்ல இப்ப
சுனாமியில மட்டும்தான், சுனாமி டைம் மட்டும்தான் இது வர தண்ணி இல்லாம இருந்துச்சு.
இருந்துச்சு
ஓ
இங்க வர தண்ணி கிடையாது, அப்படியே போயிடுச்சு.
இல்ல. ஆனா கடலை பார்த்தா பயங்கர ஆழம் மாதிரி இருக்கு.
ஆழம் இருக்கு, டெப்த் இருக்கும்.
ஆழம் நல்ல ஆழம்னா
சரியான ஆழம்டா.
திருவள்ளுவர் கும்பிடுறா திருவள்ளுவரை.
ஆமா, எல்லாம் கேட்டுக்கங்க, எனக்கு நல்லா அறிவு கூட ஐயா.
ஆ ஆ
சரி, ஒரு மீம்ஸ் ஒண்ணு பார்த்தனே,
என்னது இவர் எழும்பி போறது தானே?
எழும்பி போறது இல்ல, திருவள்ளுவர் முன்னாடி நிக்கிறாரு, பின்னாடி பார்த்தா உட்கார்ந்து இருக்க மாதிரி இருக்குல்ல,
அப்போ
ஆமா, அது ஏன்
அது அப்படித்தானே இல்லையா? அந்த இது போட்டு ஏன்னா ஏன் அது ஒரு கிரியேட்டிவ்.
மேபி அப்படிதான் இருக்கும், பின்னாடி பார்க்க அப்படிதான் இருக்கும். ஆமா, அது ஆக்சுவலா பின்னாடி அது ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்கு.
ஓ அப்படியா?
இவ்வளவு பெரிய சிலை இல்ல.
ரொம்ப நேரம் நிக்க முடியாதுல.
ஆமா ஆமா, நிக்க முடியாது. அவர் அப்பப்போ உட்காரணும்.
கால் வலிக்கும் பாவம்.
இதை கட்டின இன்ஜினியரோட கிரியேட்டிவிட்டியை பாராட்டலாம்.
திருக்குறள்ல மொத்தம் எத்தனை அதிகாரம்?
1330 இது அதிகாரம் 130, 130.
இவ்வளவு அதிகாரமா கேட்டா
அதிகாரம் 130. இல்ல இல்ல தெரியும்டா, என்னடா சொல்ல விட மாட்டியாச்சு.
133டா
அந்த 130 சொல்லிட்டாப்ல.
ஒரு 133ன்னு சொல்றேன், அதுக்குள்ள சொல்லிட்டான் 133.
இது கரெக்டா 133 அடி.
தெரியும்ண்ணே, தெரியல, இங்க இருந்து
திருவள்ளுவர் சிலை
தெரியும்ல, அவனுக்கு தெரியும்.
இப்படி அளந்து பார்க்கும் போதே தெரியுது.
தெரியுது. கண்ணால மெஷர் பண்ணிடுவீங்க.
இப்படி அளந்து பார்க்கும்போது
அது ஏண்ணே
ஆஹா, இல்ல இல்ல இல்ல, அப்படியே தான் இருக்கும், அடிக்க மாட்டாங்க.
ஏன் பெயிண்ட் அடிக்கல?
அது அடிச்சாதான் போயிரும்ல, எந்த உப்பு காத்தா இருந்தாலும்.
எந்த வண்ணமும் பூச விரும்பல.
குரு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு ட்ரிக் ஒன்று சொல்லி கொடுத்தாரு லைஃப்க்கு. சரியான லைஃப்.
நனைஞ்சுக்கிட்டே வர்றான். தம்பி அப்படின்னு கூப்பிட்டாரு. சொல்லுங்க குரு அப்படின்னு. நினைச்சிருக்கேன், ரோட்டுக்கு வந்துச்சுன்னா சிரமப்படாத, அடிச்சு விட்டுரு, வெளியே தெரியாது.
அடிச்சு ஆமா அது மேட்ச் ஆயிரும்ல,
ரொம்ப நல்லதுக்கு சொல்லி கொடுத்தா. சரி, நீ குளிக்கும் போது இது வர நீ மனசாட்சியை தொட்டு சொல்ற நல்லா ஆம்பளை. நீ சொல், நீ குளிக்கும் போது நான் இந்த மாதிரி போனதே இல்லடா.
போனது
மேட்ச் பண்ணி விட்டது இல்லையா?
ஏன்டா இப்படி பேசுறடா? நான் பச்சை போய் எல்லாருமே போய் அண்ணா நீங்க
சந்தேகம்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இது பேர் என்ன? நாக்கெண்டையா?
நாக்கண்டம்
நாக்கெண்டம். தூண்டி உள்ள இருக்கு.
தூண்டில்ல, அது அந்த செவிலு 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 செவிலு
தூண்டி இல்லடா அந்த இது. இரு அடிச்சே அப்புறம் எல்லா நேரமும் நான் சொல்லிட்டேன், பல தடவை சொல்லிட்டேன், இந்த இதுல விளையாடாதேன்னு.
புது பிரீட உருவாக்க போறோம்.
பொது ஆமா, அதுக்கு
புது வகையான மீன்.
இப்ப இது
பேரு அரவிந்த். இல்ல இல்ல பேரே அதாங்க.
அவன் பேர அரவிந்த் தானே?
என்னங்க டாக்டர் அரவிந்த்.
டாக்டர் அரவிந்த்.
தண்ணி தானே வாய போடுறா, திறந்து திறந்து காட்டுது பாரு.
தண்ணி கேக்குதா?
தண்ணி
இவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் மீன் பிடிக்க வச்சா தண்ணி கேக்குதுங்களா? மீன்
இரு இரு,
பேச மீன் பேசுமா.
பேசுமா?
இந்த தண்ணி கொடுப்போம்.
ஹலோ பாய் அம்மா சொல்லு, அம்மா சொல்லு.
அண்ணா அதை புடிங்க.
அம்மா
அம்மா
பால் குடி, பால் குடி. வா வா. வீடியோ போடணுமா வேணாமாடா?
ஏ சொல்லு சொல்லு, அம்மா சொல்லு சொல்லு, அம்மா சொல்லு,
அம்மா.
டாடி சொல்லு.
அது என்ன ரொம்ப ரக்கடா இருக்கு.
அப்பா
டா அப்பா வந்திருக்கான் பாரு. தீபகம் பார்த்தா
அப்பான்னு சொல்லுது.
அப்பாக்கு தண்ணி ஊத்துறாங்க.
மீனுக்கு தண்ணி கொடுத்தது நாங்க தான்.
சாகும்போது கொடுப்பாங்க இல்ல இது தண்ணி, அது தண்ணி சீம்பால், அது மாதிரிலாம் கொடுத்துக்கிறேன்.
சீம்பால். சீம்பால் இல்ல மூதேவி, அது பேரு.
ஒரு பால்
குருஜி ஏதோ புடிச்சிட்டாரு.
குருஜி என்னது?
டேய் அங்க ஏதோ ஒரு அரிய வகை உயிரினம் ஒண்ணு ஒதுங்கி கிடக்கு. அங்காரு இங்கிட்டு காட்டு.
கேமராமேன் இவன் ஒரு கேமரா.
கேன ஆயிடுச்சு.
பாபுஜி
நான் ஒரு வீடியோ பார்த்தேன்.
சரி.
ஒரு பையன் என்ன பண்ணியிருந்தான், நமக்கு தெரிஞ்ச பையன் தான், மீனை பிடிச்சிருந்தான்.
மூணு இருக்கு. இவன் எங்கடா நாக்கெண்ட அறுத்துட்டாங்களா?
பிடிச்சி மீனை சுத்தி ஒரு நரம்பு சுத்தி இருந்துச்சு.
ஆ
பிளாஸ்டிக் can மூடி சுத்தி இருந்துச்சு.
ம்
ரொம்ப நேரம் நல்லா சின்சியரா பேசிக்கிட்டு தயவு செஞ்சு சரி இப்போ என்ன பண்றான், பேசுறான்.
அபிலாஷே அவன் செத்துட்டான்டா.
இந்த மாதிரி மீன் எடுத்துட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறான். நரம்பு பார்த்தீங்கன்னா நம்ம அசால்ட்டா கடலுக்குள்ள தூக்கி போட்டுருவோம்.
ஒருவேளை
ஆ
நல்லா சூப்பரா பேசுறான். நல்லா அசால்ட்டா நம்ம கடலுக்குள்ள தூக்கி போட்டுருவோம், இதனால கடல் உயிரினங்களுக்கு பாதிப்பு, அதனால தயவு செஞ்சு யார் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை கடலுக்குள்ள போடாதீங்க அப்படின்னு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம் ம் ம்
சூப்பரா பேசிட்டு இருக்கான். கடைசியில கட் பண்ணி கடலுக்குள்ள தூக்கி போட்டான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இல்லடா.
ப்ரோ ப்ரோ உங்க குருஜி ஒரு மீனை பிடிச்சிட்டாப்ல.
குருனா சும்மாவா?
வெற்றி கொடி எது வீஸ். இப்ப இத தோல்ல போட்டு என் குருஜி வருவார். தன்மான சிங்கம் பெருசு இருக்கிறதுலே இதுதான்.
ஓ பெரிய
பெரிய கிளாத்து கிளாத்து
நேத்து பிடிச்சா
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பொறுமையா இருந்தா பெருசா கிடைக்கும்.
பெருசும் கிடைக்கும்.
ஆனா இதுக்கு மனுஷன் மாதிரி பல்லு இருக்குனே, உதடுலாம் அப்படியே இருக்கு மனுஷன் மாதிரி.
ஆமா அப்படிதான் இருக்கும்.
லிப்கிஸ் அடிச்சு விட்டுற போறாரே.
இப்ப காப்பாத்த போறேன். இந்த மீனுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் எய்ட் இது பண்றதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஒளி இருக்குல்ல,
முதல்ல அது மூச்சு விடாம இதாம இருக்கும். அப்ப அதுக்கு நம்ம வாயோட வாய் வச்சு இப்படி ஊதணும்.
துடிக்குதுடா.
துடிக்குதா? இதே மாதிரி
எந்திரு எந்திரு.
ஊதுனோம்னா நம்ம பல்லு விளக்காதுக்கு அதுக்கும் செத்துரும். அது பாடையில அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அதுக்கு தூக்கி அடக்கம் பண்ணிருங்க.
அவ்வளோதான்.
கீழே ஒண்ணு கிடந்துச்சு, எங்க தீவக்குங்க எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு போயிருவானே இவன்.
நான் தூக்கி உள்ள போட்டேன். இல்ல இவ்வளவு உள்ள
சரியான இப்படிதானே ஒரு வள்ளத்துல ஏத்தி இது அவங்க பிடிச்ச மீனம்லாம் பாக்கெட்ல அள்ளி வச்சு இங்க போய் மார்க்கெட்ல போய் வித்துட்டான்.
ஏய் உள்ள போட்டேன்டா.
சரியான இவன் எப்படி எங்க ஆளு இனப்பெருக்க விடுறான்னு பாருங்க. அண்ணே வணக்கம்
எங்க
என்ன பண்ணிக்கிறீங்க?
அண்ணே, பண்ணுங்கண்ணே
தனியா வச்சு
ஏய் ஏய் 18 plus 18 plus
இனப்பெருக்கம். இல்ல இல்ல 18+ இல்ல, நான் சொன்னோம்ல எல்லாம் எங்க இவரு இனப்பெருக்க வேலை ஃபுல்லா இவர் தான் பாப்பாரு. இவர் தான் அவருக்கு சொல்லி கொடுத்தாரு, இவர் அவருக்கு சொல்லி கொடுத்தாரு, அவர் செய்கிறாரு.
ட்ரைனிங் கொடுத்துருக்காப்ல.
என்னாச்சுடா?
கேர் ஆகுது.
ஏ அப்படி நினைக்காத. விவேகானந்தரோட பொன்மொழிகள் ஒண்ணு இருக்கு, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்.
ஆ சரி
அதுபடி இந்த, ஏன்னா இது விவேகானந்தர் பாறை இங்கதான் இருக்கு. எனக்கு அது இதுன்னு எனக்கு இந்த இது தத்துவம் வந்துருச்சு. அதனால நீ எதோ நினைக்கிறியோ அதுவாதான் ஆகுவ. அதனால ஒண்ணும் ஆகலைன்னு நினை விவேகானந்தர்.
சரி. நான் சின்ன வயசுல கலெக்டர் ஆகணும்னு நினைச்சேன். அவனே கலெக்டர் ஆகணும், ஐபிஎஸ்
நீ அதுக்கப்புறம் நீ ஃபுல்லா சேர்க்க ஃபுல்லா கையை சும்மா யா கையை ஃபுல்லா கரையாக்கிட்டு திரிஞ்சுவிட்டு பேச்ச கேளு.
அப்படி சொல்லாம.
தவக்கலைக்கு பிறந்தவன்டாங்க, தவக்கலை மாதிரி கத்துறாண்டே.
இந்த மீனை வச்சு நம்ம பெரிய நெய் மீன் வஞ்சரம் பிடிக்க போறோம். போட்டுருங்க போட்டுருங்க.
இன்னைக்கு அதை பிடிச்சி நம்ம ஆட்டோக்காரன் சீ ஃபுட்ஸ்ல இதே வருது வஞ்சரம் நெய்மீன் சீலா.
எது வருது? Kanyakumari வஞ்சரம். ஒரு வழியா கடலுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டியா.
எப்படி இருந்துச்சு?
வேற லெவல் ஜாலியா இருந்துச்சு.
ஆ
கூடவே பார்த்துருப்பிய வாந்தி சுகாதாரம் சரியில்லாம அல்ல அதெல்லாம் போகல, வாந்தி மட்டும்தான்.
வாந்தி பேதி எல்லாம்.
அது என்ன காரணம்னா கொஞ்சம் அலை அதிகமா இருக்கலானே.
ஆ இல்லை, இந்த நம்ம கடல் வந்து கொஞ்சம் எப்பவுமே இல்லை, உங்கள் தவறு இல்லை, கடலோட தவறு தான்.
ஏன் தவறு எதுவும் இல்லைல்ல.
ஆனா
தவறு கடலோட தவறு சொல்ல முடியாது.
ஆமாம், கடல் தவறு செஞ்சுட்டு.
ஆனா போகும்போது என்னை எல்லாரும் என்னென்ன பண்ணீங்க? நான் வந்து சொன்னாங்கண்ணா, நான் இதுவரையும் வாந்தி எடுக்கல, தலை சுத்துதுன்னு சொல்லல, வயிறு வலிக்குதுன்னு எதுவுமே சொல்லல.
ஆ இல்லை, அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டு ஆக்சுவலாக. ஆமாம். ஆ ஆ
நான் கல்லு மாதிரி நின்றேன். நீச்சல் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணா இவன் ஒன்னத்துக்கு லாய்க்கல.
அதான் இது வேற லெவல்ல இருந்துச்சு. உண்மையாவே செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு.
சரி, இல்லை பேச்சுக்காக சொல்லக்கூடாது நிஜமாவே.
சீரியஸா வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு.
Okay okay.
நம்ம ராமேஸ்வரம் தான். நாங்க ராமேஸ்வரத்துல நான் ஒரு நாள் நைட்லாம் கடல்ல ஸ்டே பண்ணியிருக்கேன். பரவாயில்லையே, நமக்கு தலை சுத்தலையே நம்ம அப்படின்னு கண்ணில் ஒரு திமிரு, நெஞ்சில் ஒரு தைரியம்லாம் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ மொத்தமாக முடிச்சு விட்டாங்க.
இன்னைக்கு இந்த Kanyakumari கடல் வந்து அதை மமதை உடச்சிருச்சு.
முடிச்சு விட்டு.
குடும்பத்தோட வறுமையில நான் கடலுக்கு வர்றேன்.
ஆ புதுசாக வரீங்க.
முத முத வர்றேன்.
ஆ
ஒரு 8ஆம் கிளாஸோ 9ஆம் கிளாஸோ 10ஆம் கிளாஸோ இல்லை ஒரு காலேஜோ முடிச்சுட்டு முடியாத சூழ்நிலைக்கு நான் கடலுக்கு வர்றேன்.
ஆ
வந்து 5 நாள் தங்கியே ஆகணும். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம்
அது கஷ்டம். அந்த அந்த மாதிரி வராங்கல்ல. இப்போ ஃபஸ்ட்டே வந்து ஒரு நரகம் மாதிரி ஆரம்பிச்சிடும். இப்போ அவன் தொழிலுக்குன்ட்டு வருவான், குடும்பத்தை காப்பாற்றுறதுக்குன்ட்டு. ஆனால் முத நாளே வந்து அவனுக்கு நரகம் மாதிரி ஆயிரும். என்னதான் நம்ம மைண்டில் வந்து இல்லை பண்ணிடலாம், நம்ம பிடிங்கிடலாம், தள்ளிடலான்ட்டு நினச்சாலுமே கஷ்டம் அது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே கடலில் வந்தோடனே அந்த போகிற வரைக்கும் ஒரு 1 hour 2 hour okay நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் முடிஞ்சு.
முத வர்றவங்களுக்கு எப்படின்னா இனிமே கடலுக்கே போக கூடாதுறாங்கிற மாதிரி மைண்டு
அந்த மாதிரி மைண்டு.
மைண்ட் ஆயிரும்.
ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்திருக்காங்க இதே மாதிரி நீங்கள் சொன்னீங்களா அதே எக்ஸாம்பிள், அதனால தான் இதை சொன்னது.
ம்
ஏன் நான் வரும்போது இல்லை நான் சொன்ன டெல்டம் எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கும்டா பார்த்து அப்படின்னு. அதெல்லாம் இல்லை நான் வந்துடுவேன் பார்த்துருவேன் அப்படி இப்படின்னா. ரெண்டாவது நாளே சொல்ல ஆரம்பிச்சு எப்படியா என்னை இறக்கி விட்டுரு அப்படின்ட்டு. பாத்ரூம் போக முடியாது, நமக்கு மோஷன் போக முடியாது, யூரின் ஒழுங்காக வராது, சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, மைண்டு ஃபுல்லாக தலைகறக்கம் இருக்கும், வாமிட் வர்ற மாதிரி இருக்கும்.
ம்
எப்படா நம்ம கரைக்கு போய் சேருவோம் அந்த மைண்டு மட்டும்தான் இருக்கும். அதுவே யோசிச்சு பாருங்க அந்த சுச்சுவேஷனை, ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஆமா, அதுவே ரொம்ப கஷ்டம்தான். இப்போ ராமேஸ்வரம் டு kanya kumari வர வந்தாச்சு, நம்ம கடல்லே வந்தாச்சு,
ம்
சரி
ஃபுல்லா வள்ளத்திலேயே நல்லா இருந்துச்சு எல்லாம்.
மிக்க நன்றிகள்.
நல்லா இருந்துச்சா? சூப்பராக இருந்துச்சா?
நாங்க
சரி இப்போ அது ஓகே.
எங்க ராமேஸ்வரத்துல இருந்து kanya kumari வரைக்கும்
ஆமா வந்துட்டோம்ல.
kanya kumari
கடல்ல
ஆமா, இவர் தான்
கடல்ல கடல்ல
கடல்ல.
திருப்பி ஒரு தடவை சொல்லிக்கிறேன், எங்க
குருஜி
ஆமா.
குருஜி என்னை வந்து இந்த அளவுக்கு நான் வந்து இப்படி நல்லா நிக்கிறேன் வாந்தி எடுக்காம இதை என்ன பண்ணா எல்லாத்துக்காரனும் எங்க குருஜி சாஜு குருஜி தான்.
அப்படியே நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம். மிக்க நன்றிகள்.
இல்ல இல்ல எங்க போறீங்க?
எங்க போறீங்க?
இன்னொரு போட் இறங்கிட்டு இருக்கு, வாங்க ஒரு 10 நாள் தங்களுக்கு போயிட்டு வந்துருவோம்.
எங்க
போட் இறங்கிட்டு இருக்கு,
போட்டு இறங்கிட்டு.
அதுக்கு?
கடலுக்கு போகும்போது 10 நாள் தங்களுக்கு மீனை பிடிச்சிட்டு வருவோம். ஒரு நாளுக்கு இப்படியா? வாங்க 10 நாள் தங்கிட்டு வருவோம், வாங்க வாங்க. தலைவர் எங்க போறீங்க? ஐயா போயிரு.
அண்ணே.